அண்ட் இமெயிலை பத்தி நான் சொல்லணுங்கிறது வந்து இமெயிலோட அவேர்னஸ் வந்து இப்ப யாருக்குமே வந்து இமெயில்னா ஜஸ்ட் அது ஒரு மெசேஜ் அவ்வளவுதான். அதோட இது லூப் ஹோல்ல என்னென்ன இருக்கு, எப்படி நம்ம அதை ஹேக் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு மக்களுக்கு வந்து அதோட அவேர்னஸ், அதோட தாட் அது என்னங்கிறது வந்து இன்னுமுமே புரியல. இதுல என்ன இருக்கு, என்னோட இமெயில்ல எதுவுமே இல்லை, யாரு ஹேக் பண்ணா எனக்கு என்னங்கிற மாதிரி ஒரு ஜென்ரல் தாட் இருக்கு. ஸோ அதனால என்னன்னா, அவன் அந்த ஹேக்கர்ல வந்து சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா கூட அவன் அதுல இருந்து எடுத்து நம்ம கிட்ட இருந்து பணத்தை எடுக்கும் போது அந்த ஒரு சின்ன இது, ஏன்னா இப்ப எல்லாமே பேங்க் டீடைல்ஸ், ஆதார் கார்டு எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்கா இருக்கு. ஏதோ ஒண்ணுனால நம்ம பணத்தை லாஸ் பண்ணாலுமே வந்து அதோட அவன் எடுத்துட்டு ஈஸியா போயிடுவான். ஆனா அதனால நம்ம ஃபேஸ் பண்ற கான்சிக்வன்சஸ் எல்லாமே நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே கொஞ்சம் சேஃபா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சேஃபா இருக்கும். நம்ம சின்ன சின்ன தப்பை தான் வந்து அது பெரிய கான்சிக்வன்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கு. லைக் நம்மளோட பாஸ்வேர்டோ இல்ல ஓடிபியோட நம்பரோ இல்ல பின் நம்பரோ எதையுமே ஷேர் பண்ணாம கொஞ்சம் கவனமா நம்ம இதை ஹேண்டில் பண்ணோம்னா it will be குட்னு நினைக்கிறேன்.